வணக்கம் நண்பர்களே, முக்கியமான டாபிக்கை இந்த பதிவில் பார்க்க போகிறோம். என்ன டாபிக்னா, எஸ்ஐஆருக்கு எதிராக பட்டிமன்ற பேச்சாளர் சிம்சன் ராஜா ஜெயராஜ் இருக்கார்ல, அவர் எஸ்ஐஆருக்கு எதிராக பேசியிருக்காரு. யாரு சிம்சன் ராஜா ஜெயராஜ்? கேள்விப்பட்டதில்லையே அப்படின்னு சில பேருக்கு கன்ஃபியூஸ் ஆகும். கேள்விப்பட்டிருப்பீங்க, சிவாஜி படத்தில் வருவார்ல ஸ்ரேயாவுக்கு அப்பாவா ராஜா அப்படின்னு சொல்லிட்டு வழக்கமாக சொல்லுவாங்க. ஆனால் அவருடைய ஒரிஜினல் பேர் சிம்சன் ராஜா ஜெயராஜ். அவர் தான் பட்டிமன்றத்தில் எனக்கே நான் படிச்சிருக்கேன், என்னாலேயே இந்த எஸ்ஐஆர் ஃபார்மை ஃபில்லப் பண்ண தெரியலை, பாமர மக்கள் என்ன பண்ணுவாங்க, நம்ம நாடு பாமர மக்களுடைய தேசம், உங்களுடைய மேதாவித்தனத்தை அவங்க கிட்டேயா காட்டுறது, அவங்களுக்கு புரியுற மாதிரி எல்லாம் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு வார்த்தையை விட்டுருக்காரு. பாஜகவினர் சொன்னாங்க, பாமர மக்கள்லாம் சைலண்டா ஈஸியாக ஃபில்லப் பண்ணிட்டு போயிடுறாங்க, உங்களை மாதிரி படித்தவங்க தான் உங்களுடைய அரசியலை திணிக்கிறீங்க, உங்களுக்கு பிஜேபியை பிடிக்காது, எந்த வகையில் பிஜேபிக்கு எதிராக பேசணும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் காரணம் தேடிக்கு இருக்கீங்க, நீங்கள் பட்டிமன்ற பேச்சாளர், உங்களுக்கு சொல்லியா கொடுக்கணும், எஸ்ஐஆர் டாபிக் கிடச்சிருக்கு, எஸ்ஐஆருக்கு எதிராக வார்த்தையை விட்டுருக்கீங்க, அவ்வளோதான், இது தெரிஞ்ச விஷயம் தானே அப்படின்னு பாஜக தொண்டர்கள் பதிலடி கொடுக்குறாங்க. இது ஒரு பக்கம். அந்த பட்டிமன்ற வீடியோவை உன்னிப்பாக நீங்கள் கவனிச்சிங்கன்னா ஃப்ரண்ட் ரோல மாணிக்கம் தாக்கூர் வந்து உட்காந்துருக்காரு. மாணிக்கம் தாக்கூர் இருக்காருல்ல, காங்கிரஸ் எம்பி, அவர் உட்காந்து ராஜா பேச பேச கைத்தட்டி சிரிச்சுக்கு இருக்காரு. காங்கிரஸ் பீகாரில் தோல்வி அடைஞ்சதுக்கு எஸ்ஐஆர் தான் காரணம் அப்படின்னு சொல்லிட்டு பழியை தூக்கி எஸ்ஐஆர் மேலே தூக்கி போட்டுட்டு தப்பிக்க முயற்சி பண்ணிட்டு இருக்காங்க காங்கிரஸ். ஆனால் பீகாரில் உண்மை நிலவரம் என்ன தெரியுமா? அறுபத்தி ஐந்து லட்சம் பேர்கள் ஓட்டர் லிஸ்ட்ல இருந்து நீக்கப்பட்டுச்சு. தேர்தல் அன்னைக்கு ஒருத்தங்க கூட என்னுடைய வாக்குரிமை பறி போயிருச்சு, நான் ஓட்டு போட வந்தேன், ஆனால் ஓட்டர் லிஸ்ட்ல என்னுடைய பேர் இல்லைன்னு சொல்லிட்டாங்க அப்படின்னும், நான் ஓட்டு போட வந்தேன் என்னுடைய ஓட்டை வேற யாரோ போட்டுட்டாங்க அப்படின்னும் சிங்கிள் பர்சன் ஒரு ஆளு கூட எந்த விமர்சனமும் முன்வைக்கல, குற்றச்சாட்டை முன்வைக்கல. அப்போ அறுபத்தி ஐந்து லட்சம் பேர் இறந்தவர்களா இருக்கும், டபுள் ரிஜிஸ்ட்ரேஷனாக இருக்கும், பர்மனண்டாக வேற ஏதாவது அட்ரஸுக்கு ஷிஃப்ட் ஆனவங்களா இருக்கும். இவங்க தான் அந்த அறுபத்தி ஐந்து லட்சம் பேர். கரெக்டு தான், எஸ்ஐஆர் பீகாரில் நடந்தது அக்யூரேட்டாக நடந்திருக்கு. பீகார்லாம் கல்வி அறிவில் பின்தங்கிய மாநிலம். அங்கே இருக்கக்கூடிய மக்களே ஈஸியாக அந்த ஃபார்மெல்லாம் ஃபில் பண்ணி கொடுத்து அவ்வளவு சுமூகமாக அவ்வளவு நேர்த்தியாக எஸ்ஐஆர் நடந்து முடிஞ்சிருக்கு. தமிழகம் முன்னேறிய மாநிலம் அப்படின்னு சொல்லிட்டு மூச்சுக்கு முந்நூறு தடவை திராவிட கட்சிகள் சொல்றீங்க, ஒரு ஃபார்மை ஃபில் பண்ண தெரியல அப்படின்னு சொல்லிட்டு பொது வெளியில பட்டிமன்றத்தில் பேசினா நம்ம மாநிலத்தை பார்த்து மற்ற மாநிலங்கள் என்ன நினைப்பாங்க அப்படின்னு ராஜாவுக்கு கிடுக்கு பிடி போடுறாங்க பொதுமக்கள். இதையும் நம்ம பார்க்குறோங்க. ஸோ இந்த விவகாரம்லாம் பெரிய பேசு பொருளாக மாறி இருக்கு. வெஸ்ட் பெங்கால் எடுத்துக்கோங்க. வெஸ்ட் பெங்காலையும் எஸ்ஐஆர் பணிகள் ரொம்ப சின்சியராக நடந்துக்கு இருக்கு. இப்போதைய நிலவரப்படி நாற்பது லட்சம் பேர் வெஸ்ட் பெங்காலுடைய ஓட்டர் லிஸ்ட்ல நாற்பது லட்சம் பேர் வந்து நீக்கப்பட்டிருக்கு. போலி வாக்காளர்கள் அந்த நாற்பது லட்சம் பேர்.
இறந்து போயிருப்பாங்க. இது மாதிரியான டபுள் ரிஜிஸ்ட்ரேஷன், இந்த காரணத்தின் அடிப்படையில் நாற்பது லட்சம் பேர் வந்து நீக்கப்பட்டிருக்கு இப்போ வரைக்கும். வெஸ்ட் பெங்காலெல்லாம் பார்த்தீங்கன்னா பங்களாதேஷிலிருந்து இல்லீகலாக வெஸ்ட் பெங்காலுக்குள்ளே நுழைஞ்சு அங்கே கொஞ்ச நாள் தங்கி இல்லீகலாக டாக்குமெண்ட்டை வாங்கி ஓட்டுரிமையை வாங்கிடுறாங்க. டிஎம்சிக்கு அவங்க தான் ஓட்டு குத்திக்கிட்டே இருக்காங்க, ஓட்டு போட்டுக்கிட்டே இருக்காங்க. இதனால தான் மம்தா பானர்ஜி கொஞ்சம் பதட்டம் அடைகிறாங்க, எஸ்ஐஆருக்கு எதிராக பதட்டம் அடைகிறாங்க. எஸ்ஐஆர் பணிகள் பார்ப்பதற்காக எலெக்ஷன் கமிஷன் ஆஃபீஸர்ஸ் இருக்காங்களே, அதில் ஒருத்தங்க இறந்து போயிட்டாங்க. ஸோ அதை மையமாக வச்சு அங்கே போராட்டம் நடத்துகிறாங்க. நெருக்கடி கொடுக்கப்படுது அதிகாரிகளுக்கு. ஸோ அவங்க ப்ரெஷர் ஆகுறாங்க, அதில் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க தற்கொலை நோக்கி நகர்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு இப்படி வந்து கேம் பிளான் பண்ணுறாங்க மம்தா பானர்ஜி. ஸோ பாஜக டிஎம்சி இடையே இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தல் நேரடி போட்டியாக இருக்கும், நெக் டு நெக் காம்படிஷனாக இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ பார்க்கலாம் என்ன நடக்குது அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்க்கலாம். உங்களுடைய பார்வைகள் என்ன இந்த எஸ்ஐஆர் தொடர்பாக உங்களுடைய ஃபீட்பேக்கை நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் தெரிவிக்கலாம். தொடர்ந்து கனெக்டில் இருங்க. நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்குது. அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.